ஓம் ஸ்ரீ மூலராமோ விஜயதே, ஸ்ரீ குருராஜோ விஜயதே. அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு குருமார் வேண்டும். அதே போல் நம்ம குருமாரை வந்து நாம் தேடுறதோட நம்ம குரு நம்ம தேடிட்டார்னா இன்னும் புண்ணியம் அதிகம். அதே போல் தான் எங்களுடைய வாழ்க்கையில் வந்து ராகவேந்திர சுவாமி அவர்கள் எங்கள் குடும்பத்தில் ஒரு உறுப்பினராகவே ஆகிவிட்டார். அவரை குடும்பம் அவரை வழிபடாமல் நாங்கள் எந்த ஒரு செயலும் செய்வதில்லை, எங்கேயும் செல்வதும் இல்லை. அதே போல் தான் இவங்க எல்லாமே நல்லா மகிழ்ச்சிகரமாக சென்று கொண்டு இருக்கும்போது திடீரென்று ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு மாபெரும் சம்பவம் எங்கள் குடும்பத்திலே நடந்து விட்டது. அந்த சம்பவத்திலேருந்து என்ன, என்னுடைய பெரிய மகன் பேர் ராகவேந்திர பிரபு, அவரோட பேர் தான் நாங்கள் வச்சுருந்தோம். அதே போல் இந்த எனக்கு தெரிஞ்ச ஒரே ஸ்லோகம் ஒரே பாட்டுன்னு சொன்னோம்னா பூஜாய ராகவேந்திராய சத்தியதர்ம ரதாஷ பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனுவி. எங்கள் ஆஃபீஸ்லாம் வந்து ஒரு மீட்டிங் நடக்கும்போது ஒரு பா எல்லாரும் பாட்டு பாட சொல்லுவாங்க. அப்போ நான் சொன்ன போ ஸ்லோகம் கூட நம்ம பூஜாய ராகவேந்திரா தான். இப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஆறில் டாக்டர்களுடைய அலட்சியம் கவனக்குறைவினால் எங்களுடைய ம முதல் மகன் ராகவேந்திர பிரபுவை நாங்கள் இழந்து விட்டோம். இழந்துவிட்டு படாத ஒரு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது திடீரென ஏற்பட்ட ஒரு சிந்தனை தான் எங்களுக்கு நடந்த இந்த கொடுமை வேறு ஒரு குடும்பத்திற்கோ வேறு ஒரு குழந்தைக்கோ ஒரு பெற்றோருக்கோ நடக்கக்கூடாது என்பதற்காக நாங்கள் நீதிமன்றத்தையும் கன்சியூமர் போரம் என்ற பல இடங்களை நான் போ போராடினோம். அப்போ போராடும் போது எனக்கு இதே போல் பேசுவதற்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, கோர்ட்டில் பேசுறதும் தெரியாது, எப்படி எழுதுறது கூட தெரியாது. அப்படி இருக்கும்போது லாயர்லாம் நாங்கள் வச்சுருந்தோம். எங்களுக்காக வாதாட வந்த லாயர்லாம் ஃபஸ்ட்டு எங்களுக்கு மேலே பரிதாபப்பட்டு அழகாக வருவோம் பேசுவோம் எல்லாம் சொல்லிவிட்டு ஒரு நாலஞ்சு டைம் ஹேரிங்லாம் வந்தாங்க கோர்ட்டுக்கெல்லாம். அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு தெரியல, ஆப்போசிட் பார்ட்டி என்ன செஞ்சாங்கன்னு தெரியல, அவங்கள வராமல் அவங்கள தடுத்துட்டாங்க. இடையில நான் வந்து ராயர் நம்ம ராகவேந்திர மடத்துலேயே அங்கே தான் ராயர்ட்டையே நான் முறையிடுவேன். என்ன ராயர் இப்படி பண்ணிட்டீங்களே, நான் என்ன செய்யறது, நான் மட்டும் கம்முன்னு இருந்தோன்னே என்னை தூண்டி விட்டு இப்படி போட வச்சுட்டீங்க, இப்போ போட்டுட்டு இப்போ வர எனக்காக வாதாட வர ராயர் கூட வராமல் நான் எப்படி என்னால் பேச முடியும், நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முறையிடும் போது ஒரு சூட்சமம் எனக்கு கிடைச்சிது. ஏன்டா நீ கவலைப்படுற, நீயே ப பண்ணுன்னு சொன்னார். அதே போல் தான் அவரை வணங்கிட்டு எங்கள் வீட்டில் எங்கள் இல்லத்தின் பேரே ராகவேந்திரா இல்லம், அவருடைய பூஜை அறையில் அவரை வழிபட்டுட்டு அவரை தீபாரத்தை காட்டிட்டு அங்கே உட்காந்து எழுத ஆரம்பித்தா சொன்னால் நம்ப மாட்டீங்க, சத்தியமான வாக்கு. ஒவ்வொரு பாயிண்ட்டும் அது எப்படி எனக்கு வந்தது என்ன வருதுன்னு தெரியல. நான் கையை தான் பேனாவில் பேப்பரில் வைப்பேன். அழகாக ஏறது இருபது முப்பது நாற்பது பக்கம்னு ஒவ்வொரு டைமும் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வந்துட்டு அதை டைப் பண்ணி கோர்ட்டில் சப்மிட் பண்ணும்போது அங்கே இருக்க அந்த ஜட்ஜுக்கே ஒரு பய ஒரு நடுக்கம் வந்துடுச்சு. எப்படி இவ்வளோ பாயிண்ட்லாம் இருக்குது, எப்படி இருக்குதுன்னு எனக்கு எதுவுமே தெரியாதுன்னா நான் சொல்வேன். ஏன்னா அந்த நுணுக்கமான வார்த்தைகள், ஏன்னா இதில் மெடிக்கல் மிராக்கல்னு சொல்லலாம். மெடிக்கலில் நடந்த விஷயம்லாம் எனக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியாது. நான் படித்தது சயின்ஸ் குரூப்பாக இருந்தால் கூட எனக்கு அந்தளவு மெடிக்கல் டெர்மினாலஜிலாம் தெரியாது. அந்த டெர்மினாலஜிலாம் புகுத்தி ஒவ்வொரு பாயிண்ட்டாக அவர் கொடுத்து அந்த பாயிண்ட்லாம் கொடுக்கும்போது அந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கு அந்த ப ஒரு ஒரு காப்பி கொடுக்க சொல்லுவாங்க. அவங்களே படித்து பார்த்துட்டு அந்த டாக்டர்ஸே வந்து எப்படி இதெல்லாம் எழுதுறாங்க, யார் இவருக்கு பின்புலமத்தெல்லாம் எழுதுறாங்கன்னு அவங்களே ஆச்சரியப்பட்டாங்க. இப்படிலாம் நல்லா நடந்துட்டு இருக்கும்போது சென்னை க கன்சூமர் பாரத்துலேருந்து டைரெக்டாக ஒரு நாள் வந்து ஆர்குமெண்ட்டுக்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அங்கேயும் நான் போயிருந்தேன். அப்போ ஆர்குமெண்ட் டைரக்ட் ஆர்குமெண்ட்னு சொல்லும் போது எனக்கு அந்த அளவுலாம் பேச தெரியாது. எனக்கு தெரிஞ்செல்லாம் நம்ம rayaru தான். அதனால் rayaru வேண்டிட்டு அங்கே போனேன். ராயருடைய படத்தை வச்சேன். நம்ம சம்மன் சக்தி தான் புக்கு மேலே வச்சுட்டேன். அப்படியே பேசுதானே ஏறத்தாழ மூன்றரை மணி நேரம். ஸோ அதை நம்ப என்னாலே நம்ப முடியல. என்ன பேசுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவ்வளோடைய பாயிண்ட்டுகளையும் அவ்வளோ அழகாக கோர்வையாக நிதானமாக ஒரு பெரிய ஒரு சீனியர் அட்வொகேட் எப்படி பேசுவாங்களோ அதே போல் இந்த gururajar இந்த சாதாரண ஒரு பக்தனுக்காக இங்கே வந்து வாதாடி இருக்கிறார். அது உண்மையிலே அது மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு கடலூர் கன்சூமர் பார்க்கில் இந்த ஆப்போசிட் அவங்க பெரிய டாக்டர்ஸ் இல்லைங்களா, அவங்களாம் வந்து அவங்கள என்ன செஞ்சாங்கன்னு தெரியல. அந்த லா அந்த அட்வொகேட் வந்து ஒரு நாள் திடீர்னு கூப்பிட்டு என்னை வந்து இதே போல் ஒரு ஆர்குமெண்ட் முடிஞ்சிட்டு இருக்குது. நான் வந்து கிராஸ் செக்ஷன் பண்ணோம். ஒரு டா டாக்டர் வந்து இங்கே பெரிய டாக்டர் இந்த ஊரில் கடலூரில் அவரை கிராஸ் பண்ணணும்னு வந்து நீங்கள் என்ன உனக்கு என்ன லாயரா, உனக்கு என்ன தெரியும் சொல்லி என்னை ரொம்ப ஒரு தர்ம சங்கடத்தோட மாதிரி ரொம்ப ஒரு கேவலமான முறையிலே என்னை அந்த அந்த ஜட்ஜி வந்து என்னை ட்ரீட் பண்ணார். என்னால் அது பொறுத்துக்கொள்ளவே முடியல. நேராக வந்து ராயர்கிட்ட வந்து அவ்வளோ அழுதேன். இப்படிலாம் என்ன பண்ணிட்டாரு, நான் மட்டும் கம்முன்னு இருந்த விட இப்படிலாம் செய்ய வச்சுட்டீங்களே ராயரே அப்படின்னு அழுதேன். உடனே என்ன நினச்சாரோ தெரியல, அடுத்த நாள் இந்த இங்கே இருக்கிற ஜட்ஜி தான் விழுப்புரத்துலேயும் அந்த அந்த கன்சூமர் பார்த்தில் அவரும் அங்கே இருக்கிறாரு. அடுத்த நாள் என்ன பிரச்சனை நடந்தது என்னன்னு தெரியாது. உடனே அந்த ஜட்ஜி வந்து என்னன்னா திருப்பி என்னை ஃபோன் காலில் கூப்பிட்டு, தம்பி என்னை மன்னிச்சிருப்பா, ஒரே வார்த்தை தான் சொன்னார், தம்பி என்னை மன்னிச்சிருப்பா, நான் ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டேன் என்னன்னு எனக்கு தெரியல, நான் மன்னிச்சிருப்பான்னு சொல்லிட்டு உடனே அவரே வந்து வாலண்டியர் விஆர்எஸ் வாங்கினாரா என்னன்னு தெரியல, இந்த இந்த ஃபாரத்தை விட்டு அவர் வெளியே போயிட்டார். அதுக்கு அடுத்து வந்த ஜட்ஜி வந்தார். அவர் வந்து நான் திருப்பி அதே போல் ஒரு ஃபைவ் டைம்ஸ் ஆர்குமெண்ட் நடந்தது. ஒவ்வொரு டைமும் two two hours three hours போல் நடக்கும். அவ்வளோ வந்து என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. அவ்வளோ பாயிண்ட்டையும் சொல்லி இருக்கிற இந்த டாக்டர்ஸ் எல்லாருமே பயந்துட்டாங்க. அதே போல் நாம் நாங்கள் என்ன கோரிக்கை வைத்தோமோ, நான் வந்து நோட்டில் வந்து எழுதியிருப்பேன், எனக்கு இந்த கோரிக்கை தானே, நான் வச்சதில் கமாலேருந்து முற்றுப்புள்ளியிலேருந்து எப்படி நான் என்ன கோரிக்கை வச்சேனோ அந்த குரு rayaru வந்து அதை நிறைவேற்றி கொடுத்து அதே போல் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை எனக்கு வாங்கி கொடுத்தது நம்ம rayaru Raghavendra தான். இப்படி தான் போயிடுச்சுன்னு. அடுத்தது வந்து இப்போ ப்ரொமோஷன். இப்போ எனக்கு வந்து ஏறத்தாழ நான் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் என் பையன் இல்லைன்னா நான் நேரம் ஒரு பெரிய கேடருக்கு போயிருக்க வேண்டியது, அந்த அளவு குவாலிஃபிகேஷன்லாம் வச்சுருந்தேன். ஆனால் இல்லை குடும்பத்தில் செய்ததுனால அப்படியே விட்டாச்சு. ஆனால் எனக்கு ஒரு ஒரு சின்ன ஆசை, நம்ம நாமளும் ஒரு இதாகணும் பேருன்னு, இதுபோல் ப்ரொமோஷன் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன ராயர்கிட்ட ஒரு சும்மா நான் வந்து என்ன rayaru எல்லாரும் போயிட்டாங்க நான் அப்படி இருக்கிறேன்னு இப்படி தான் சும்மா சாதாரணமாக சொல்லிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் என்னை அப்ளை பண்ண வச்சார். அப்ளை வச்சுனே நம்மளை என்ன நம்மளாம் என்ன அதெல்லாம் பெரியதுன்னு என்னால் முடிந்த அளவு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் rayaru வந்து விடவே இல்லை. எல்லாரும் வந்து நோட்ஸு புக்கு அது இதெல்லாம் பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நானும் என்னால் முடிஞ்ச அளவு பண்ணேன். ஸோ அது வந்து இன்ட்ரி கமிட்டிக்கு உள்ளே போகிற வரையும் எல்லோரும் படிப்பாங்க. ஆனால் எனக்கு எதுவுமே தெரியாது. நான் குரு ஸ்தோத்திரம் மட்டும்தான், பூ ஸ்ரீ பூரண போத குருதீர்த்த பயோதி பாரான்னு சொல்லிட்டு எப்போ ஆஃபீஸ் உள்ளே நுழைஞ்சனோ அதுலேருந்து இன்ட்ரி கமிட்டிக்கு உள்ளே அவங்க முன்னே உட்கார வரையும் இந்த தான் என் மனதில் ஓடிட்டு இருந்தது. அங்கே கேட்ட கேள்விக்கெல்லாம் மிக மிக சிறப்பான பதில். அது நான் சொல்லலை, நான் சொல்கிறதுக்கு எனக்கு அந்த அளவு தெரியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் rayaru வந்து மிக சிறப்பான பதிலில் அவ்வளோ பொலின்ட்டாக சொல்ல வச்சு அங்கே இருக்கிற இந்த டிவிஷனில் வெள்ளூர் டிவிஷனில் என்னை வந்து அந்த செலெக்ஷனில் ஃபஸ்ட்டு இதை வர வச்சார். வர வச்சுட்டே அடுத்தது இன்னும் ஒரு மகிமை என்னென்னா, எல்லாரும் வர வச்சுட்டே திருப்பி எல்லாருக்கும் வந்து திடீர்னு வந்து எந்த டிவிஷன் உங்களுக்கு வேணும், லோக்கல் சே சேம் டிவிஷன் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதாவது இருக்கிற இடத்துல கிடையாது, வேறு டிவிஷன்லாம் போடுவோம்னு சொல்லிட்டாங்க. உடனே நீங்களே இன்றைக்கே ஒரு ரெக்கரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, என்ன எதை செய்யறது, சென்னை கேட்குறதா என்ன செய்யறது, அப்போ நியர்பைனா சென்னை தான் இருக்கும் அப்படியே நினச்சிட்டு என்ன ராயர் இப்படி சொல்லிட்டாங்களே என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு அப்படியே பேன் வச்சு ஓம் ஸ்ரீ ராகவேந்திரான்னு சொல்லிட்டு அவர் நினச்சிட்டு எழுதுறேன். அங்கே நினச்சிது தஞ்சாவூர்னு எழுதுறேன். எனக்கும் தெரியல என்னடா எழுதி கொடுத்துட்டு முடிச்ச பிறகு தான் தெரியுது, ஐயோ தஞ்சாவூர்னா தூரமாச்சே, நம்ம எங்கே போடுவாங்களோ என்னன்னு தெரியலையே, திருச்சி அப்படிலாம் போயிட்டேன், சென்னையாக இருந்தாலும் ம மதுராந்தகம் இப்படி பக்கத்தில் வரலாமே அப்படியெல்லாம் நினச்சிட்டு இருக்கும்போது எல்லாருக்கும் நடந்த மகிமையோட இது என்னன்னா, எல்லாரும் என்னை கூட செலெக்ஷன் ஆனவங்க எல்லாரும் ஏறத்தாழ ஒரு முந்நூறு கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டர் எல்லாரும் தூரமாக போட்டாங்க. எனக்கு தஞ்சாவூர் டிவிஷனில் பக்கத்தில் சீர்காழியில் கொடுத்துட்டார். அது சீர்காழியில்னா கா டூ ஹவர்ஸில் போயிட்டு வரபடி காலைல காலையும் ட்ரெயின் இருக்குது, ஈவினிங்கும் ட்ரெயின் இருக்குது. அப்படி ஒரு ஃபெசிலிட்டிஸோடு எனக்கு வந்து அப்படியே ஒரு செல்ல குழந்தையை எப்படி பார்த்துக்கிறாரோ அவருடைய அதே போல் என்னை ஒவ்வொரு இதுலேயும் பார்த்துட்டு வர்றார். அங்கே தான் போனேன்னா அங்கே வந்து திடீர்னு பார்த்தா அங்கே வந்து ஏசி ஆஃபீஸ். எனக்கு வந்து ஸ்கின்னில் கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஹீட் ஒத்துக்காது. இது ஒரு ஆறு ஒரு ஒம்பது மாதத்துக்கு முன்னாடி ஒரு டாக்டர் சொல்கிறார், ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட், ஓ நீங்கள் இனிமேல் ஒன்று ஏசிலே இருக்கணும், இதே போல் ஸ்கின்லாம் வருது உங்களுக்கு, அது அலர்ஜி ஆகுது, அதனால் வந்து மேக்ஸிமம் ஏசியில் இருக்கணும்னு சொல்கிறாங்க. இங்கே இங்கே இருக்கிற கடலூர் ஆஃபீஸ்லாம் பார்த்தோன்னா ஏசி கிடையாது, ஹாட்டாக தான் இருக்கும். என்னடா இப்படி இருக்குது என்னன்னு சொல்லும்போது கரெக்டான நேரத்தில் ப்ரொமோஷன் கொடுத்து நல்ல ஒரு பிரான்ச்சு, ஓன் பிரான்ச்சு, அங்கே ஏசி இருக்கிற ஒரு பிரான்ச்சில் கொடுத்து இப்போ அந்த ஸ்கின் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடுச்சு. வீடும் வந்து பக்கத்துலேயே கொடுத்து அவ்வளோ அழகாக பண்ணிட்டு இருக்கிறார். இதெல்லாம் வந்து நம்மளுடைய லௌகிக வா நம்மளோட விருப்பங்கள் எல்லாம் மிக சிறப்பான முறையை செய்துட்டது. நம்மளுடைய நம்மளுடைய முற்பிறவி அடுத்த இதுக்கு ஸ்டெப்பு கொண்டு போகிறதுக்கு என்னன்னு சொல்லி பார்த்தா நம்மளோட ராயர் வந்து நம்மளோட அடுத்த ஸ்டேஜுக்கு என்னை கொண்டு போயிட்டு இருக்கிறார். அதே போல் பார்த்தானா என்னுடைய இந்த ஏகாதசி விரதம், இன்று ஏகாதசி நாள் தான், இன்று ஏகாதசி விரதம் இருக்கிறேன். இந்த ஏகாதசி விரதத்தில் நான் இன்னும் தண்ணி கூட குடிக்காமல் நாளை காலை வலி இருந்துட்டு பாரணை முடிச்சு தான் சாப்பிட்றேன்னா அது ராயருடைய பிச்சைனே சொல்லலாம். ஒரு நாள் திடீர்னு இதே போல் தான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் சாமி கும்பிட்டுட்டு எப்படி பூஜை பண்ணிட்டு வெளியே வரும்போது எங்கள் மாத மதரில் தான் அன்றைக்கி வீட்டில் இருந்தாங்க. அவங்க எனக்கு சாப்பாடெலாம் கட்டி மதியம் லஞ்சுக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் சாப்பிட்டு கிளம்பலான்னு எல்லாம் எல்லாம் இருக்கும்போது சாமி கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது திடீர்னு ஒரு அசிரி போல் என்னை ஒரு வாக்கு சொன்னது, ஏண்டா இன்றைக்கி ஏகாதசி ஏகாதசி விரதம் இருக்கிறது இல்லையா அப்படின்னு கேட்டது. அன்னையிலேருந்து அந்த பேக்கை தொட்டது வச்சதோடு சரி, அதுலேருந்து இந்த வரையும் என்னால் இயன்ற அளவு என்னுடைய யதாசக்திக்கு முடிந்த அளவு ஏகாதசி விரதம் இருந்து வருகிறேன். இப்படி வந்து எல்லாத்தையுமே செஞ்சு வர ராகவேந்தருக்கு நாம் என்ன தான் செய்யறது அப்படின்னு எனக்கு ஒன்றுமே புரியாமல் இருந்தது. அப்போ தான் சேதுராமன் சார், நம்ம ஐடாக் தமிழ்நாடு தலைவர் ஈரோடு சீனிவாச தாசர், யூவி ஜெகநாதன் சொல்லிட்டு மும்பையிலேருந்து இவங்கெல்லாம் வந்து இந்த குரு ஸ்தோத்திரம் எனக்கு வந்து பிராத சங்கல்ப கத்தியம், அது பிராத சங்கல்ப பற்றிலாம் கற்றுக் கொடுத்தாங்க. அவர் rayaru வந்து நம்மள்ட்ட கேட்குறது ஒன்றுமே கிடையாது. அவருடைய பக்தனாக இருங்க, வேண்டுதலை அவருடைய என்ன யதாசக்தினாவோ அதை நம்மளுக்கு கண்டிப்பாக செய்து தருவார். அதே போல் அவர் கேட்குறதெல்லாம் அவர் மேலே ஒரு பற்றுதல், அவருடைய பிராத சங்கல்ப கத்தியத்தில் ஒரு மிக பெரிய ஒரு இது சொல்கிறார். நம்ம அந்த பிராத சங்கல்ப கத்தியம் காலையிலையும் சர்வ சமர்ப்பண கத்தியத்தையும் இரவிலும் படுக்கிறதுக்கு முன்னாடி செய்வது தான் அவருக்கு செய்யக்கூடிய ஒரே ஒரு நன்றி கடனாக இருக்குன்னு நான் நினச்சிக்கிட்டு அதை தான் நான் இப்போ பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த பிராத சங்கல்ப கத்தியத்தில் எல்லாமே நம்ம ஆரம்பிக்கும் போது, மார்னிங்கில் ஆரம்பிக்கும் போது என்னென்ன செய்யணுமோ எல்லாமே ஸ்ரீ மூலராமருக்கு அர்ப்பணம் சொல்லிட்டு ஆரம்பிக்கிறோம். நைட்டாக இருக்கும்போது சர்வ சமர்ப்பண கத்தியத்தில் எல்லாமே அவருக்கு அர்ப்பணம் சொல்லிட்டு முடிக்கிறோம். அதனால் நம்மளுக்கு எந்த பாவத்தையும் வராமல் நம்மளுடைய அடுத்த ஸ்டேஜுக்கு என்ன கொண்டு போகிற அளவு நம்ம rayaru வந்து இந்த இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தையும் ஒரு மன உறுதியும் எனக்கு ஏற்படுத்துகிறார். அதனால் ஒவ்வொருத்தரையும் நான் கேட்டுக்கொள்வதுன்னா, ராயரை நம்பினால் கைவிடப்படுவதில்லை. rayaru வந்து நம்ம வந்து குரு ராஜார்னு சொல்கிறோம். ஆனால் என்னை பொறுத்தவரையும் அவர் மகிமை புரிவதில் அவர் தான் ராஜர், மகிமை புரிவதில் அவர் தான் ராஜா. அதில் எந்த எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதனால் ஒவ்வொரு அன்பரும் நம்ம ராயரை நம்ம கும்பிடுறோம்னா ஏதோ பூர்வ ஜென்மத்தில் நம்ம புண்ணிய பண்ணிய புண்ணியம் தான் தவிர வேறு எதுவும் கிடையாது. அதனுடைய ப பலாபலனை நாம் மீண்டும் பெற வேண்டும் என்றால் அவரை மீண்டும் மிக மிக சிறப்பான முறையிலே அவருடைய பொற்பாதங்களை நாம் பிடித்துக் கொள்ள வேண்டும், அவரை வழிபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறிவிட வேண்டும். நன்றி.